அன்பார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்தி, pg TRB தேர்வு எழுதிய அனைத்து நண்பர்களுடைய கவனத்திற்கு முக்கியமான செய்தி. மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் குப்புசாமி என்பவர், அதாவது கரூர் மாவட்டத்தை சேர்ந்த குப்புசாமி என்பவர் வந்து வழக்கு தொடுத்திருக்கிறாரு. இடஒதுக்கீடு சம்மந்தப்பட்ட முக்கியமான தகவல், சரிங்களா? தகவல் என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கங்க, மற்றவர்களுக்கும் பகிருங்க. அடுத்தடுத்த தகவல்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். மதுரை உயர் உயர்நீதிமன்ற கிளையில் குப்புசாமி என்பவர் வழக்கு தொடுத்திருக்கிறார். என்ன வழக்கு தொடுத்திருக்கிறார் அப்படின்னா, வன்னியர் உள் இட ஒதுக்கீடு செல்லாதுன்னு சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிற நிலையில் நான் வந்து அவர், அதாவது குப்புசாமி என்பவர் நூற்றி ஐம்பதுக்கு எண்பத்தேழு புள்ளி பதினேழு மதிப்பெண் எடுத்திருக்கிறதாகவும், அவர் வந்து எடுத்திருந்த நிலையிலும் சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலில் அவருக்கு வந்து அவருடைய பெயர் வந்து இடம்பெறல. ஆனால் வன்னியர் இடஒதுக்கீட்டின் கீழே எழுபத்தைந்து புள்ளி ஒரு மதிப்பெண் பெற்றவருக்கு வந்து சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலில் அவருடைய பெயர் வந்து இடம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கு தொடுத்திருக்கிறார். இதுக்கு நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தேர்வாணையம் நியமனம் தொடர்பான நடவடிக்கையை வந்து தொடரலாம், ஆனால் இறுதி முடிவு இந்த நீதிமன்றத்தோட தீர்ப்பிற்கு வந்து கட்டுப்பட்டது அப்படின்னு வந்து நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அடுத்தது என்ன சொல்லியிருக்குன்னா, பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை செயலர், ஆசிரியர் தேர்வாணைய தலைவர் ஆகியோர் தரப்பில் பதிலளிக்க உத்தரவிட்டு விசாரணையை அக்டோபர் இருபத்தி ஏழுக்கு அதை வந்து தள்ளி வச்சுருக்காங்க. சரிங்களா? குப்புசாமி என்பவர் வந்து எண்பத்தி ஏழு புள்ளி பதினேழு மதிப்பெண் எடுத்தும் சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலில் என்னுடைய பெயர் வந்து இடம்பெறலை, ஆனால் வன்னியர் உள் ஒதுக்கீடு அது வந்து செல்லாது அப்படிங்கிற நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்த நிலையிலும் எழுபத்தைந்து புள்ளி ஒரு மதிப்பெண் பெற்றவருடைய அவருடைய பெயர் வந்து சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலில் இடம்பெற்றிருக்கு. இதனால் பல பேருடைய பல பேர் பணிவாய்ப்பு இழக்கக்கூடிய சூழல் உள்ளது அப்படின்னு சொல்லி வழக்கு தொடுத்திருக்கிறாரு. இதை வந்து அக்டோபர் இருபத்தி ஏழுக்கு தள்ளி வச்சுருக்காங்க. நியமனம் பார்த்திங்கன்னா நீதிமன்ற தீர்ப்பிற்கு கட்டுப்பட்டது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான தகவல், உங்களுடைய விழிப்புணர்வுக்காக இந்த தகவல். சரிங்களா? நன்றி நண்பர்களே. அடுத்தடுத்த தகவல்கள் வரும்போது உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நன்றி.